அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராமிங் அப்படிங்கிற சீரீஸில் இதற்கு முன்னாடி ஒரு நாலு பார்ட் நம்ம பார்த்தோம். அதில் எப்படி உங்களுடைய ஆழ்மன நம்பிக்கைகள் என்பது உருவாகிறது, எப்படி உங்களை தடை செய்யும் ஆழ்மன நம்பிக்கைகளை கண்டறிவது, களைவது, திருத்துவது, எப்படி அதை வலிமைப்படுத்துவது, எப்படி உங்களுடைய நீங்கள் கொடுக்கக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுடைய நேர்மறையான ஆழ்மன நம்பிக்கைகளோடு ஒத்து போகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா சூட்சமங்களையும் நான் உங்களுக்கு ஒரு நாலு பார்ட்டில் அஞ்சு அஞ்சு நிமிஷம் வீடியோ நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது ஃபைனல் பார்ட். இது என்னென்னா, உங்களுடைய இறை வழிகாட்டுதலோடு உங்கள் ஆழ்மனம் என்பது ஒருங்கிணைவிலேயே இருக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு. அதாவது உங்களுக்கு சவால்களோடு வரலாம். சவால்கள் வந்தாலும் நீங்கள் ஒரு நேர்மறையான ரொம்ப வலிமையான ஒரு மனோநிலையில் எப்படி இருப்பது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு அஞ்சு ஸ்டெப் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய உண்மையான நான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய டைட்டிலோ, சமூகம் கொடுக்கக்கூடிய அந்தஸ்தோ, அல்லது மற்றவங்க எப்படி பார்க்குறாங்களோ அது அல்ல. உங்களுடைய உண்மையான நான் அப்படிங்கிறது உங்களுடைய கோர் வேல்யூ. உங்களுடைய உங்களை உங்களுக்கு எதெல்லாம் பேஷனேட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதுதான் நீங்கள். எந்த ஒரு அகச்சூழலில் வந்து நீங்கள் எதை செய்யும்போது நீங்கள் ரொம்ப உங்களை உங்களுடைய முழுமையை நீங்கள் உணர்கிறீர்களோ, ஒரு திருப்தியும் ஏகாந்தமுமாய் ஆனந்தமுமாய் இருக்கிறீர்களோ அதுதான் நீங்கள். அப்போ உங்களோட செயல்கள் அனைத்தும் என்னன்னு சொன்னால் உங்களுடைய உண்மையான நானுக்கு ஒருங்கிணைவில் இருப்பது ரொம்ப முக்கியம். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் எப்பவுமே ஒரு இன்ஸ்பயர்டாக, கான்ஃபிடென்ட்டாக, ரொம்ப அமைதியாக, திருப்தியாக இருப்பீங்க. ஆனால் அதை விட்டு விலகி சென்றீங்கன்னா குழப்பம் வரும், படபடப்பு வரும், ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் வரும், எரிச்சல் வரும், நிம்மதி இழப்பீர்கள். அப்போது இதெல்லாம் என்னன்னா நீங்கள் அதை விட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போது வெளியில் வந்துட்டோன்னு தெரிஞ்சதுன்னு சொன்னால் உடனடியாக மீண்டும் உங்களுடைய உங்களுடைய உண்மையான நானிற்கு உங்கள் ஆழ்மனம் என்பது ஒருங்கிணை வேண்டும். இதுதான் step number one. Step number two, எது உங்களை உங்களுடைய உண்மையான நானிலிருந்து திசை மாற்றுகிறது அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக இந்த மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது வந்துங்க எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்லேருந்து வரும். அதாவது உங்களுடைய குடும்பம், சொந்தக்காரங்க, நண்பர்கள், சொசைட்டி, இதிலிருந்து வரக்கூடிய எதிர்பார்ப்புகள். அது என்ன பண்ணும்னா, பிறர் எப்படி இருக்க வேண்டும்னு அவங்க வந்து நினைக்கிறாங்களோ அதை நோக்கி உங்களை தள்ள முயற்சி பண்ணும். ஆனால் அது உங்களுடைய உண்மையான நானாக இருந்திருக்காது. உங்கள் உண்மையான நானினுடைய அந்த ஒரு வேல்யூவாக இருந்திருக்காது. இது உங்களுக்கு ஒரு இஷ்யூவாக இருக்கும். அது அதாவது இது வந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணும். ரெண்டாவது எமோஷனல் ட்ரிகர்ஸ், அதாவது உணர்வு வந்து தூண்டப்படுவது எதிர்மறையாக.
இப்போது எந்தெந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து கோபம், எரிச்சல் இல்லது பயம் இதெல்லாம் கொடுக்குதோ, இதுவும் உங்களை ட்ரிஃப்ட் அவே பண்ணும் உங்களுடைய உண்மையான நானிலிருந்து. இல்லைன்னா நிறையா நேரம் வந்து உங்களுக்கு பயனளிக்காத மக்களிடம் பேசுவது, அறிவுரைகளை கேட்பது, இல்லைன்னா அவர்கள் வழி பின்பற்றுவது, இல்லைன்னா எதிர்மறையான நபர்களிடம் வந்து நீங்கள் ஆலோசனை கேட்பது அப்படிங்கிறது உங்களோட உண்மையான நானிலிருந்து உங்களை ட்ரிஃப்ட் பண்ணும், நிம்மதி இழப்பீர்கள். அப்போது உங்களை நீங்கள் கேட்டுக்கணும், இதுதான் எனக்கு வேணுமான்னு கேளுங்க. இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேனா? இதுக்கு தான் நம்ம வாழ்கிறோமா? இப்போது நான் வந்து நான் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக, ஒரு தெளிவாக, தெளிவான மனநிலையோடு, ஒரு நம்பிக்கையோடு தான் நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன்னா, இல்லது ஒரு பயம் மற்றும் ஒரு வாழ்வை பற்றிய ஒரு பாதுகாப்பின்மை அந்த மாதிரியான ஒரு மனச்சூழலிருந்து என் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேனான்னு கேளுங்க. ஏன்னா அந்த கேள்விகள்லாம் வந்து என்னென்னு சொன்னால், உங்களை எது, எந்த விஷயம், எந்த அம்சம் உங்களுடைய உண்மையான நானிலிருந்து வெளியே அழைத்து கொண்டிருக்கின்றது என்பதை கண்டுபிடித்து விடுவீர்கள். மூணாவது, ஒரு ஸ்ட்ராங் மென்டல் ஃபவுண்டேஷன் கிரியேட் பண்ணணும். மனம் அப்படிங்கிறது ரொம்ப திடமாகணும். என்னுடைய உண்மையான நானுக்கு நான் எப்போதும் ஒருங்கிணைவிலேயே இருக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்குறேன், செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். உங்க உங்களுடைய விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகள் இந்த மூன்றும் உங்களுடைய நம்பிக்கையிலிருந்து வருகின்றன. அது எந்த மாதிரி நம்பிக்கையிலிருந்து வருதுன்னு நான் எப்படி அதை கவனிக்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்குறேன் பார்ட் டூவில். அதை தொடர்ந்து உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளை கவனித்தவாறு வாருங்கள். உங்களை பற்றின கவனிப்பு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, உங்கள் ஆர்வம் எதுவோ, உற்சாகம் எதுவோ, உங்களுக்கு நிம்மதியை, மகிழ்வை, திருப்தியை தருதோ அதற்கு செயல் வடிவம் கொடுங்கள். அதில் தான் உங்களோட கவனம் இருக்கணும். மூணாவது, யாரெல்லாம், எந்த சூழ்நிலையெல்லாம், எந்த பொருட்கள்லாம் அல்லது எந்த கமிட்மெண்ட்லாம் வந்து உங்களுடைய சக்தியை விரயமாக்குகிறதோ, வீணடிக்கிறதோ, நேரத்தை விரயமாக்குகிறதோ, உங்களுக்கு ஒரு அசௌரியத்தை உண்டு பண்ணுகிறதோ, அசௌரியம்னு சொன்னால் அந்த நீங்கள் நீங்களாக இல்லாத ஒரு தன்மைக்கு மாற்றுறதோ, அதிலிருந்து வெளியே வந்து விடுங்கள். அதற்கு நீங்கள் எஸ் சொல்லக்கூடாது அந்த மாதிரியான மக்களுக்கு. உங்களால் அது உங்களுக்கு சரியாக படலை அப்படின்னு சொன்னால், I'm sorry, I'm not interested அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் மற்றவர்களிலிருந்து ஒரு ஒரு தெளிவான ஒரு லக்ஷ்மண ரேகை நீங்கள் போட்டே ஆகணும். ஸ்டெப் நம்பர் ஃபோர் என்னன்னு சொன்னால், சவால்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வளர்ச்சிக்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் பார்க்கணும் அதை. அதாவதுங்க, எப்படித்தான் நீங்கள் உள்ளுணர்வோடு உங்களுடைய ஆழ்மனம் என்பது வந்து ஒருங்கிணைவில் இருந்தாலும் சவால்கள் அப்படிங்கிறது பூமியில் நிரந்தரம். ஏன்னா வாழ்க்கை சவால்களை கொடுக்கு. அந்த சவால்களை நீங்கள் களையும் போது தான் உங்களுக்கு உண்டான திறமை என்ன, நான் யார், எப்படி அப்படிங்கிற விஷயமே வெளில வரும். அப்போது இந்த எல்லாமே சவால்களையும் வந்து உங்கள் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பாக நீங்கள் பாருங்கள். இது என்ன பாடத்தை இந்த சூழ்நிலை என்பது எனக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கு, கற்றுக் கொடுக்க விரும்புது.
இந்த அனுபவத்தை வந்து நான் மீன் நான் என்னை வலிமையாக்கிக் கொள்வதற்கும் இன்னும் மேலும் அறிவாளியாக்கிக் கொள்வதற்கும் இதை எப்படி இந்த சூழ்நிலையை நான் பயன்படுத்துவது கேளுங்க. இந்த மைண்ட் செட் வந்து என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு தடைகள் வந்தாலும் கூட அதை ஒரு அற்புதமான அனுபவமாக அது மாற்றி காமிக்கும். அது உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து மறுபடியும் ஸ்ட்ரெங்தன் பண்ணும். அஞ்சாவது, எப்பவுமே நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய, பழகக்கூடிய, பேசக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறவங்க வந்து உங்களை பலப்படுத்துவதற்கு உதவா உதவுவாக இருக்கணும், பலகீனப்படுத்துவதற்கு கூடாது. நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பதும் உங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கு அது உதவி இருந்ததுன்னா இருக்கலாம். உங்களை பலகீனப்படுத்துச்சுன்னா அதை பண்ணக்கூடாது. எப்போவுமே நீங்கள் கேட்கும், ஆலோசனை கேட்கும், நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து பாசிட்டிவ் அண்ட் க்ரோத் மைண்டட் இண்டிவிஜுவல்ஸாக இருக்கணும். வளர்ச்சி மற்றும் விரிவாக்கம் சார்ந்த மக்களாக இருக்கணும். அப்போ தான் உங்களால் உங்களுடைய உண்மையான நானுக்கு ஒரு அலைன்மெண்ட்டில் இருக்க முடியும். யாரெல்லாம் உங்களை என்கரேஜ் பண்ணுறாங்களோ, நீங்கள் நீங்களாக இருந்து அந்த மாதிரியான மக்களோடு பழகுங்கள். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு உங்களுடைய கலைத்திறன், உங்களுடைய ஆற்றல், திறமை இதெல்லாம் வெளிவருவதற்கு, இல்லைன்னா வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு, இல்லைன்னா ஒரு அமைதி உங்களுக்குள்ளே உருவாக்குவதற்குண்டான சூழ்நிலைகளோடு மட்டும் நீங்கள் பொருந்தி போகுங்கள். இதை நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னாலே உங்களுடைய உள்ளுணர்வு என்பது வேலை செய்யும். உங்களுடைய உண்மையான நான், அதாவது உங்களுடைய ஆத்மாவின் இறை வழிகாட்டுதலோடு உங்களுடைய மனம் என்பது எப்போதும் ஒருங்கிணைவிலேயே இருக்கும். உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள். நீங்கள் நீங்களாக மாறுவீர்கள். புரியுதுங்களா? அப்போது இப்போ நாம் வந்து எப்படி வந்து உங்களுடைய ஆழ்மனத்தை புரிந்து கொள்வது, எப்படி உங்களை தடை செய்யும் நம்பிக்கைகளை கண்டறிவது, எப்படி செயல் வடிவம் கொடுத்து உங்களுடைய உண்மையான நானுக்கு உங்களுடைய ஆழ்மனம் என்பது ஒருங்கிணையில் இருப்பது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இந்த ஒரு ஒரு அஞ்சு வீடியோ மிஞ்சி போனால் ஒரு இருபத் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்கும். இதை நீங்கள் பார்த்து இன்கார்பரேட் பண்ணீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். மாற்றம் வரலைன்னா சொல்லுங்கள், நான் வந்து இந்த வீடியோ போடுறதில் நிறுத்திடுறேன் நான். ஏன்னா உங்களுடைய நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. மாற்றம் வரலைன்னா நீங்கள் அதை சரியாக செய்கிறீர்களா என்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக ஆலோசனை வாங்கிக்கலாம். ஆனால் உன்னுடைய பாடத்தை நான் முழுமையாக செய்தும் என் வாழ்க்கையில் மாற்றம் நிகழவில்லைன்னு சொல்லி நீங்கள் நூறு சதவீதம் முடித்ததுக்கு பிறகும் இந்த ஞானம் என்பது தவறானதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வீடியோ போடுறது வந்து நிறுத்திக்கலாம், தேவையில்லை. ஏன்னா எது உங்கள் வ வாழ்க்கையை மாற்றுமோ, வளர்ச்சி விரிவாக்கத்திற்கும் கூட்டிச் செல்லுமோ அதைத்தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். வேற எந்த புராணத்தை பற்றியோ கடவுளை பற்றியோ தெய்வங்களை பற்றியோ நான் பேசுறதுக்கு தயாராக இல்லை. அதெல்லாம் அடுத்த விஷயம். உங்களை மாற்றிக்கொள்வதற்கு உங்கள் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் என்ன தேவையோ அதை தெரிந்து கொள்வது தான் உண்மையான ஆன்மீகம். உங்களோட உண்மையான நானிலிருந்து நீங்கள் எப்படி ஒருங்கிணைவிலேயே இருக்கணும்னு கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அதுதான் ஆன்மீகம். அந்த ஒருங்கிணைவில் இருக்கிறதா உங்களுடைய ஆத்மாவின் இறை வழிகாட்டுதலை உங்கள் மனம் புரிந்த வண்ணம் இருக்கிறதுக்கு பேர் தான் ஆன்மீகம். ஆன்மாவினுடைய வழிகாட்டுதலை அகம் புரிந்து கொள்ளும் தன்மை. அது எந்த பயிற்சி, எந்த முயற்சி, அதுக்கு வழிவகை செய்தோ, அதுதான் ஆன்மீக பயிற்சி. அந்த ஆன்மீக பயிற்சி போதுமானது. நீங்கள் ஒரு குருவிட்ட போய் முன்னால் உட்காந்துக்கிட்டு அவர் சொல்கிற மந்திரத்தாலோ, அவர் சொல்லுகக்கூடிய கதைகளாலோ, அவருடைய பேச்சு திறமையினாலோ மக்களை கவரும் அந்த இதெல்லாம் வந்து என்னென்னா முக்கால்வாசி உங்களை டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கிற விளையாட்டில் இருக்கக்கூடிய நீங்கள், அவர் வந்து அவருடைய அந்த வித்தைகளுக்குள் நீங்கள் தொலைந்து விடுவீர்கள். அந்த ஒரே காரணத்துக்கு தான் நான் வந்து இந்த சாமியார் வேஷம் போடுறதில்ல. சாமியார் வேஷம் தேவையில்லை ஒரு மனுஷனுக்கு. இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் சமமானவர்கள், தனித்துவமானவர்கள், அதனால் சமமானவர்கள். அப்படிங்கும்போது நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிட்டு நடை கட்டிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த சாமியார் வேலை நான் பண்ணாததுக்கு காரணமே இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்குள்ளே போயிட்டீங்கனாலே, நான் சாமியார்னு என்னை ப்ரொஜெக்ட் பண்ணி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா உங்களுக்கு உங்கள் மேல் நம்பிக்கை போய்விடும். இவர் மாதிரி ஆக முடியாதுன்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்துருச்சுன்னா என் ஆன்மீகம் அங்கே தோல்வி அடைகிறது. கேஷுவலாக சொல்லிட்டு போகிறோம். இப்போ என்ன நான் என்னை பெரிய ஆளுன்னு காட்டி இப்போ என்ன சாதிக்க போ சாதிக்க வந்திருக்கேன் நான் அப்படின்னா எனக்குள்ளே ஏதோ தாழ்வு மனப்பான்மை இருக்குன்னு அர்த்தம். என்னுடைய சக்தி என்னன்னு எனக்கு புரியல. இங்கே இருக்கக்கூடிய பல சாமியார்கள் தன்னை சாமியார்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு காரணம் அவர்களுடைய பலகீனம் அப்படின்னே நான் சொல்கிறேன். நான் அவர்கள் அவர்களை பற்றிய பூர்ணமான தெளிவு இருந்ததுன்னா, அவர்கள் சக்தியை பயன்படுத்தி எப்படி அவங்களுக்கு உண்டான நிஜத்தை உருவாக்குவது அப்படின்ற கலை தெரிஞ்சதுன்னு சொன்னால், மக்களுக்கு கொடுத்துட்டு தன்னோட ஞானத்தை, நீ உனக்கு விருப்பம் இருந்தால் செய், இது மாற்றம் வரும்னு நான் நம்புகிறேன், எனக்கு மாறி இருக்கிறேன், நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறேன், உனக்கு விருப்பம் இருந்தால் செய், செய்யாட்டி அது உன் இஷ்டம்னு சொல்லிட்டு நடை கட்டிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம யாரையும் வந்து நமக்கு கீழானவர்கள், நம்மளுடைய சிஷ்யர்கள்னு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டாம். சுதந்திரத்தை கொடுத்து ஞானத்தை மட்டும் கற்றுக் கொடுங்க. இதை தான் நான் செய்கிறேன். ஸோ இந்த வீடியோ சீரீஸ் அப்படிங்கிறது, இந்த ஆழ்மனம் பதிவு அப்படிங்கிற இந்த சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராமிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கட்டும், உருவாக்கும் தன்மையோடு அது இருக்கிறது. பயன்படுத்திக்கிறது உங்கள் கையிலே இருக்குது. சரியா? இதில் உங்களுக்கு ஏதாவது சவால்களோ கேள்விகளோ சந்தேகங்களோ வந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இருக்கின்றது, உங்களோட மனநிலை என்பது கொஞ்சம் சரியில்லை, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சரியில்லை, இதை எவ்வாறு கையாளுவது, இதை எப்படி நான் புரிந்து கொள்வது, நான் என்னை எப்படி புரிந்து கொள்வது, எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது, அதை குறித்து நான் விவாதிக்கணும்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகளுக்கு counseling புக் பண்ணிக்கலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக. பொதுவான ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளுக்கு நான் சார்ஜ் பண்ணுறதில்ல. தனிப்பட்ட ஆலோசனைகளுக்கு வந்து அது கட்டணத்துக்குரியது தான். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.